அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
நம்ம எல்லாருமே வந்து ஜி முத்திரை பயன்படுத்துகிறோம் ஐயா, முத்திரை பயன்படுத்துகிறோம்ல, அது எதுக்கு ஐயா? அதன் பொருள் என்ன ஐயா?
உபதேசம் கொடுக்கும்போது
சொல்லுங்க.
நம்ம சொல்லி கொடுக்குறோம் சின்முத்திரை,
ஆ
சின்முத்திரை.
ஆ
இந்த சின்முத்திரையினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, கட்டை விரல் சிவம், ஆள்காட்டி விரல் அம்பாள்.
ஓகே.
இந்த ரெண்டு எப்போ சேர்ந்தோ அப்பதான் ஒருத்தனுக்கு மோட்சம்.
ஓகே,
இது ரெண்டும் தனித்தனியாகிற வரைக்கும் அவனுக்கு மோட்சமே கிடையாது, நாசம்தான்.
சரி,
இது ரெண்டும் சேரணும். இங்கே வெளியே உள்ள ரெண்டு மூச்சு ஒன்று சேரணும்.
கண்டி ம் சரி
சந்திரகலை சூரியகலை, சூரியகலை சிவம், சந்திரகலை அம்பாள். ரெண்டு மூச்சு ஒரு மூச்சு ஆக்கணும். ஆக்கினால் மோட்சம்.
சரி
இதுக்கு சேர்க்கறதுக்கு தான் இது ஆன்மீகம்.
சரி. ஆன்மீகம்
இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ஆர்ட் பஞ்சிங்க்கு சரியா இருக்கும்.
சரியா?
சயின்ஸ் இது.
சயின்ஸ்
சயின்ஸில் ஆர்ட் பஞ்சிங்க்கு இந்த ரெண்டு விரல் சேரணும். டாக்டருங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது மூடி மூடி தொற. இது ஏன்னா இது எவ்வளோ ஆக்ஷன் ஆகுதோ அவ்வளோ நுரையீரல் ஆக்ஷன் ஆகும்.
ஓ ஆ ஆக்ஷனா
இது சயின்ஸ்.
சயின்ஸ்.
இது நீ எது வேணுமோ அதை எடுத்துக்கோ. ஆ சொல்லு சொல்லு சாமி.
சரி ஐயா, சரி சரி ஐயா. இன்னொரு கேள்வி ஐயா, இன்னொரு கேள்வி ஐயா.
ஆ ஆ கேளு. அது செட் பண்ணி அமுச்சிக்குது பின்ன என்ன விளையாட்டே இது.
இல்லை ஐயா, நானாதான் ஐயா கேட்குறேன்
கரெக்டாக அமுச்சிட்டு உட்காந்து வேடி பார்க்குறாங்க, பார்த்துடலாம் இன்னைக்கு ஒரு வழின்ட்டு.
ஐயா.
ஆ
அதிகாலையில் முருகருக்கு வந்து பரணி அபிஷேகம் பண்றாங்க. அதன் பரணி அபிஷேகம், பரணி பரணி அபிஷேகம், பரணி அபிஷேகம்.
எப்பா பறவை பரணி அபிஷேகமா?
ஆ, முருகருக்கு விடிகாலம் பண்றாங்க.
ஆ சரி, கர்ப்பாபிஷேகம்னு அர்த்தம்.
அதன் பொருள் என்ன ஐயா? ஆ, கர்ப்ப அபிஷேகம்.
ஆ பரணி தீபம்னா பிறந்ததுன்னு அர்த்தம்.
பரணி தீபம் ஐயா பறந்ததுனா
கர்ப்பத்தில் இருந்தது பிறந்துச்சு உலகத்தில் அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க, அவ்வளோதான் ஐயா.
அப்புறம் வேற என்ன? ஆ சரி.
நன்றி.
ராமானுஜர் என்ன பண்றாரு, அவருடைய குரு கிட்ட போய் சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி கேட்கிறாரு. அவரு குரு என்ன பண்றாரு, இவருக்கு சொல்ல மாட்டேன்னு தெத்துறாரு. ரெண்டு ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை தெத்திட்டாரு. ஆனா இவரும் அவரை விடமாட்டேன்றார், சும்மா போறார். அவரு போய் என்ன பண்றாரு, சொர்க்கத்துக்கு வழி சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இதை நீ வேற யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது, சொன்னீன்னா நீ நரகத்துக்கு போயிட்டு உன் தலை வச்சு போயிட்டான்னு. சரின்னு கேட்டுன்னு வந்துட்டார். வந்துட்டு என்ன பண்ணாரு, ஸ்ரீபெரும்புதூர் கோபுரத்துல ஏறி உலக மக்களே வாங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி சொல்றேன்றாரு.
அப்ப கூட இருக்கிறவன் சொல்றான், குரு என்னையா சொன்னாரு, உனக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு உனக்கு வழி சொன்னாரு, நீ மற்றவனுக்கு சொன்னா உன் தலையை வெச்சிடும், நீ நரகத்துக்கு போயிடுவேன்னு சொன்னாரு, அதை மறந்துட்டு நீ வந்து உலக மக்களுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி சொல்றேன்னு சொல்றியே அப்படின்னு கேட்டார். அதுக்கு ராமானுஜர் சொன்னாரு, உலக மக்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போவான், நான் ஒருத்தன் தான் நான் நரகத்துக்கு போவேன், பரவாயில்ல. ஆனா இவ்வளவு பேர் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நான் காரணமா இருந்தல்ல, அதுவே எனக்கு பெருமை என்னாரு. அது மாதிரி ஆபத்தை நான் சந்திச்சாலும் இவ்வளவு பேர் தெளிவடைகிறது எனக்கு சந்தோஷம் தானே அது. அதனால தான்மா செய்துன்னுக்கிறேன்.
மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயை எல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சத்குரு நித்யானந்த சுவாமிகளே மலரடி சரணம் சரணம் மலரடி சரணம். உலகத்தில் உள்ள ஐயாவோட சீடர்களுக்கும் ஐயாவுடைய பக்தர்களுக்கும் எங்களுடைய சிறந்தாந்த பிரம்மசூத்திர குரு வாழ்த்து இது வணக்கங்கள். Malaysia, Singapore, Canada, London, America இப்படி எல்லா இடத்துலையும் இருக்காங்க மக்கள். அவங்க எல்லாரும் வந்து இங்கே வர முடியாத சூழ்நிலையிலும் ஐயாவுடைய சொற்பொழிவுகளை தினசரி கேட்டுட்டு அவங்களோட வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் அவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள் ப்ளஸ் வணக்கங்களும் சொல்லிக்கிறோம். இப்போ நீங்கள் வெளியெல்லாம் பேனர் பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக இந்த பேனர் வச்சுருக்கோம்னா, வர மே பதினேழாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இரு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஐயாவோட குரு பூஜை. குரு பூஜைன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனுஷன் ஒரு ஆயிரம் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட அதிகமாக பலன் கொடுக்கக்கூடிய அந்த தினம்தான் ஒரு குருவோட குரு பூஜை தினம். அது அவர் முக்தி அடைஞ்சிட்டாரு. முக்தி அடைஞ்சதுனால நமக்கெல்லாம் முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு முக்தி தலமாகவும் இந்த போலிவாக்கத்தில் இருக்கிற இந்த பிரம்மசூத்திர குழு இருக்குது. அப்போ நீங்கள்லாம் பார்த்துருவீங்க. பார்த்த உடனே உங்களுக்கு கொஞ்சம் மனசில் ஒரு சந்தேகம் வந்துருக்கலாம், என்னப்பா இவ்வளோ நாளாக யோகம் ஞானம் பேசியிருந்தாங்களே, இவங்க என்ன இப்படி பண்ணுறாங்களே, இது சரியா அப்படின்னு கூட மனசில் கேள்வி வரலாம். சகஜம் தானே. கேள்வி வந்தால் நல்லது தான், அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அப்போ ஏன் இதை வச்சுருக்கோம் அப்படின்னா, இது நம்ம அப்பியாசிகளுக்கான இது கிடையாது. அப்போ யாருக்காக பண்ணுறோம்னா, அப்பியாசிங்க யோகம் பண்ணுறாங்க, அதனால் அவங்க யாகம் வளர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அதுலேயே அவங்களோட சொந்த கர்மாவை அழிக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்குது. யோகம் தெரியல, ஆன்மீகம் தெரியல, நான் போகிற போக்கில் போயிட்டுருக்கேன், ஆனாலும் எப்படியாப்பட்ட செல்வந்தராக இருந்தாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று, என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை இருக்குது, நிறையா வாழ்ந்துட்டேன்னு யாரும் சொல்ல போகிறதே கிடையாது. அங்கே போட்டுக்கிற அந்த டைம் டேபிள் இருக்கிற அந்த அடக்கத்துக்குள்ளே தான் எல்லாரோடைய பிரச்சனையும் இருக்கும்.
சரிங்களா? அப்போ அதை தீர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா எதுவும் இல்லை. இது வரைக்கும் எவ்வளோ மகான்களை குரு பூஜை பண்ணியிருக்காங்க, யாரும் இந்த பூஜையை யாரும் பண்ணதில்லை. ஏன்னா இது வந்து மூலிகை பொடி யாகம். எத்தனை மூலிகை பொடினா இருநூத்தி ஐம்பது வகையான மூலிகைகளை கலந்து அதை பொடி பண்ணி அந்த பொடியின் மூலியமாக தான் இங்கே யாகம் வளர்த்த போகிறோம். இந்த யாகம் எப்படின்னா குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரம் பண்ணணும். ஆனால் இங்கே என்ன பண்ண போகிறோம்னா பன்னெண்டு மணி நேரம் பண்ண போகிறோம். ஏன்னா இது ஒரு ஃபஸ்ட் டைமு, அதனால் இதை சிறப்பாக பண்ணணுக்கு பன்னெண்டு மணி நேரம் பண்ண போகிறோம். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இது தொடர்ந்து நடைபெறும். சரி, இது ஐயர் யாருன்னா பண்ணுவாங்களான்னா இதுக்கு ஐயர்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது ஐயா கையால் பாடம் வாங்கினா அப்பியாசிகள் அவங்க சீடர்கள் மட்டும்தான் இந்த யாகத்தை பண்ணுவாங்க. இங்கே வேறு யாருக்கும் அலௌடு இல்லை. இது யார் கையால் பண்ணுவாங்கன்னா ஐயாவுடைய சீடர்கள் கையால் தான் இந்த யாகம் பண்ண போகிறோம். சரி, யாகம் பண்ணுறீங்க, நம்ம கஷ்டம்லாம் எப்படி தீரும் அப்படின்னா சித்தர்கள் வழிமுறைப்படி சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னதான் அவங்க சித்தர்கள் முனிவர்கள் எல்லாரும் வந்து ஊரில் வாழாமல் மக்களோடு சேர்ந்து வாழாமல் காட்டுக்கே போயிருந்தாலும், காட்டுக்கு போனவங்க எதுக்காக யாகம் பண்ண போகிறாங்க, எதுக்காக தவம் பண்ண போகிறாங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்கல்ல. எவ்வளோ பேருடைய சரித்திரம் என்ன பண்ணால் அவங்க காட்டுக்கே போயிருந்தா கூட ஏதோ ஒரு யாகமோ ஏதோ தவமோ பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஊர் இருந்தால் அந்த ஊரை ஒட்டி ஒரு காடு உருவாகி இருக்கும். இப்போ இல்லை, முன்ன. இப்போ எல்லா காடையும் ஆயிடுச்சு, எல்லாமே ஊராக்கிட்டோம். முன்ன ஒரு ஊர் எல்லாம் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டாவே ஒரு காடு ஒன்று இருக்கும். அப்போ இந்த ஊரை விட்டு நான் வெளியே போகிறேன்னா வேற எங்கேயும் போய்ட இமயமலைக்கு போயிட்டு போதில்லை. அந்த ஊரை ஒட்டியோ பக்கத்துல எங்கேயோ இருக்கிற ஒரு காட்டில் போய் தான் அவங்க தவம் பண்ணுவாங்க. தவமோ யாகமோ எது பண்ணாலும் அது அந்த காடு அந்த அதை இழுத்து வச்சுக்கும். காடுன்றது இயற்கை சார்ந்த ஒரு, அங்கே செயற்கையாக ஒன்றுமே இல்லை. அப்போ அவங்க பண்ணக்கூடிய அந்த யாகத்தெல்லாம் அதை ஈர்த்துக்கின்னு அந்த காற்றை ஊருக்குள்ளே அதை அனுப்பி வைக்கும். இவர்கிட்ட இருக்கிற எந்த வைப்ரேஷனும் அதை ஈர்த்து அந்த ஊருக்குள்ளே அதை அனுப்பி வைக்கும். ஊரை வெறுத்து தான் போனாங்க, ஆனால் ஊருக்கு அவங்க துரோகம் பண்ணலை. இவங்க கூட சேர்ந்து வாழ முடியல. ஆனால் சேர்ந்து வாழ முடியல போனாலும் இந்த ஊருக்கு நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு தான் மகான்களோட வேலை. அதை அவங்க காட்டில் இருந்து பண்ணினாங்க. அந்த காடு அந்த ஆக்சிஜன் ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன் ஃபுல்லாக திருப்பி இந்த ஊருக்கு தான் அனுப்ப போகுது. அப்போ ஊர் மக்கள் தானாகவே பயன்பெற்றுவாங்க. அந்த ஒரு அடிப்படையில் இங்கே நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னா, சராசரியான மனுஷனுக்காக தான் இந்த யாகம் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வெற்றிலை தருவாங்க. அந்த வெற்றிலை வந்து ஐயாவுக்கு முன்னாடியே சாத்திடுவாங்க. அங்கே திருநீரம் கொடுப்பாங்க, அந்த திருநீரம் முன்னாடியே அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்படி எல்லாத்தையும் பண்ண ஐயாவுக்கு பண்ண அந்த விஷயங்களை தான் இவங்ககிட்ட கொடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு வெற்றிலை. இதில் வரவங்க எல்லாருக்கும் அனுமதி இலவசம் தான், வரவங்க எல்லாரும் கலந்துக்கலாம். இந்த வெற்றிலை வாங்கிட்டு அவங்களுக்கு இது வரைக்கும் என் வாழ்க்கையில் தீர முடியாமல் தீர்க்க முடியாமல் இருக்கிற அந்த கஷ்டத்தை அந்த வெற்றிலையில எழுதிட்டு இங்கே கொடுக்குற அந்த மூலிகை பொடியை வாங்கி அந்த யாகத்தில் அவங்க கையால் தான் அதில் போடணும்.
போட்டால் இது வரைக்கும் அவங்க மனசை உறுத்திக்கிட்டு இருந்த, அவங்க உடலை உறுத்திக்கிட்டு இருந்த, அவங்க குடும்பத்தை உறுத்திக்கிட்டு இருந்த அந்த விஷயங்கள் அன்னியோட முடிஞ்சதுக்கான நூறு சதவீதமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்காக இது வந்து ஒரு போதும். ஏன்னா ஐயா வாழ்ந்தது ஆன்மீகம் தனக்கு மட்டும் போதும்னு அவர் எப்பயும் முடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். ஏன் இவ்வளோ பண்ணாரு, இவ்வளோ ஏன் பேசினாரு அப்படின்னா இந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோள் தான். அப்போ இந்த யாகம் எதுக்காக பண்ணுறோம்னா ஆன்மீகம் தெரியாதவங்களுக்கும் அவர் போய் சேரணும். யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும், அந்த கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிடாதான்னு எல்லா மனசும் ஏங்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச இந்த விஷயத்தை பண்ணோம்னா அதுக்கான நூறு சதவீதமான வாய்ப்பு இருக்குது அவங்களோட அந்த கஷ்டங்கள் தீர்றதுக்கானது. சரிங்களா? இது இங்கே பிரசாதமும் கிடைக்கும். அந்த பிரசாதம் வாங்குறவங்க மட்டும் புக் பண்ணலாம். ஏன்னா எவ்வளோ பேருக்கு வேணும்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெடி பண்ணுறது கூட எப்படின்னா எல்லா கடையிலும் கிடைக்கிற மாதிரி பஞ்சாமிர்தம் இந்த பஞ்சாமிர்தம் இல்லை. இது இயற்கையாக ஒரு சுனையிலிருந்து வந்தது. அதிசயக்கத்தக்க வகையிலேருந்து ஒரு இப்போ இங்கே ராமகிரி ராமகிரி அம்மா, அது ராமகிரி நந்தியிலேருந்து இவ்வளோ பல்லாயிரம் வருஷமாக நந்தி வாயிலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்குது. எங்கே வந்து எங்கேருந்து வந்து தெரியாது, ஆனால் வந்துகிட்டே தான் இருக்குது. அது ஒரு சுத்தமான நீர். அதை போல் இந்த தமிழ்நாட்டில் கங்கை நீர், தமிழ்நாட்டில் இருக்கிற நீர் புண்ணிய ஸ்தலங்கள்லேருந்து நீர் கொண்டு வந்துட்டோம். கங்கையில் இருக்கிற நீரையும் கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணி அந்த இதில் தான் நாம் பஞ்சாமிர்தம் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த பஞ்சாமிர்தம் ஒரு வருஷத்துக்கு கெடாது. இது கூட பஞ்சாமிர்தம், அந்த மூலிகை பொடி ப்ளஸ் திருநீர், இந்த மூணு பொருளையும் கொடுக்குறோம். இந்த மூணு பொருளோட காஸ்ட் மட்டும் முந்நூறுரூபா ஆகுது. அதுக்கான செலவு மட்டும்தான் நம்ம கேட்குறோம். மற்றபடி எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கலாம். எல்லாருமே யாகத்துலேயும் அதை எழுதி போடலாம். பிரசாதம் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த முந்நூறுரூபா. சரிங்களா? ஏன்னா காசுக்காக யாரும் தடைப்பட்டுறக்கூடாது, அந்த நோக்கத்துக்காக தான் இதை பண்ணுறோம். சரிங்களா? அதனால் யாருக்காவது தேவைப்படுதுன்னா முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எவ்வளோ பேருக்கு வேணும் அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி இங்கே ரெடி பண்ணி வைக்க முடியும். ஏன்னா திடீர்னு அதை ரெடி பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்காக தான். இப்போ இதில் பேனர் வச்சதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இது அப்பயாசிகளுக்காக இல்லை, திரும்ப சொல்கிறேன், இது அப்பயாசிகளுக்கானது இல்லை. இந்த பாதையே தெரியாமல் இருக்க மக்கள், சாதாரண மக்களும் பயனடையணும். அதே ஐயாவோட திருநாளாக இருக்கணும். ஏன்னா எல்லாரோட சமாதி குரு பூஜை நடக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கமாக பண்ணுற பூஜைகள் இல்லாமல் அதிகப்படியான பூஜைகள் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான அன்னதானம் பண்ணிவிட்டு அதோடு முடிச்சுப்பாங்க. போய் வந்து என்னப்பா பண்ணேன், ஆ சிறப்பாக தரிசனம் பண்ணேன், நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னு இங்கே சொல்லிட்டு போனாங்கன்னா அதனால் பலன் இருக்கானா? பலன் இல்லை. அதையும் தாண்டி நம்ம ஏதாவது செய்யணுமானா அதுக்காக யோசனை பண்ணி செஞ்சது தான் இதை போல விஷயங்கள். இதானே இது சித்தர்கள் முன்னாடி பண்ணியிருக்காங்க, இப்போ யாரும் அதை பண்ணுறதில்லை. ஓகேங்களா? இது ஏதோ வந்தேன் சாப்பிட்டேன் போனேன்னா அது பலன் இல்லை. ஏன்னா மாதம் மாதம் நம்ம போடுறோம்.
அந்த ஒரு நாள் மாதிரி ஆகிடக்கூடாது. அதையும் தாண்டி அன்றைக்கி போனோம்பா, அன்னைக்கு போன நாளில் இருந்து என் வாழ்க்கையில் துன்பன்றது இல்லைன்னு யாராவது ஒரு பத்து பேர் சொன்னால் கூட அது நமக்கெல்லாம் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும் அந்த நாள். அதுக்காக தான் பண்ணுறோம். சரிங்களா? சரி.